Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் கர்நாடக மாநிலம் ராமாபுரம் காட்டுப்பகுதியில் தங்கியிருந்த வீரப்பன் குழுவினரை சந்திக்க மாதேஸ்வரனுடைய police sub inspector Shakeel Ahmed போனார், வீரப்பனை சந்திச்சுட்டு வந்தார் அப்படிங்கிறத பற்றி பேசினா, அதுக்கு பிறகு அவங்களுக்குள்ள எப்படி வீரப்பனை பிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி கர்நாடக அதிரடிப்படை போலீஸார் எப்படியெல்லாம் ஆய்வு நடத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசினோம். இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருந்தார். அதாவது ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டினுடைய இறுதியில் டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் அவர்களோடு இருந்தப்ப மாதேஸ்வரமலை சப் இன்ஸ்பெக்டர் சஹீல் அகமதும் வீரப்பன் அவர்களுடைய தம்பி அர்ஜுனனும் ஒருத்தர் ஒருத்தர் சந்தித்து பேசியிருக்காங்க. அவரை அடையாளம் தெரியும். அப்படி இருக்கும்போது வீரப்பன் குழுவை சந்திக்க எப்படி சஹீல் அகமது தைரியமாக போனார், அர்ஜுனனுக்கு அடையாளம் தெரிய வாய்ப்பு இருக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தார். நான் சொல்லிகிட்டு இருக்கிற இந்த வரலாற்றில் எங்கே சிறு பிழை நடந்தாலும் அதை கண்டுபிடிச்சு அதை எனக்கு சொல்கிறதுக்கு பல நண்பர்கள் இது அவ்வளோ உன்னிப்பாக கவனித்து வராங்க. அந்த அளவுக்கு வீரப்பன் அவர்களுடைய வரலாறுகளை பற்றி மிக தெளிவாக மனசில் பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. உண்மைதான், அர்ஜுனன் சஹீல் அகமது ரெண்டு பேருமே ஒரு சில முறைகள் சந்திச்சிருக்காங்க. ஆனால் பெரிய அளவில் அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டது கிடையாது. இந்த நேரத்தில் மீண்டும் வீரப்பன் குழுவை சந்திக்க சஹீல் அகமது எந்த தைரியத்தில் போயிருப்பார் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இவங்க போனது எல்லாமே இரவு நேரம். இரவு நேரத்தில் ஒருத்தர் ஒருத்தர் பக்கத்தில் நின்று அடையாளம் பார்த்துக்க முடியாது. பேச்சு சத்தத்தை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். அதுவும் கர்நாடகாவில் கன்னடத்தில் பேசுகிறவங்களுடைய குரல் ஒலியை வச்சு தமிழில் பேசுகிறவங்க அவ்வளோ சீக்கிரம் அதை கண்டுபிடிக்கிறது சிரமம். அடுத்தது அதை விட முக்கியமான இன்னொரு பிரச்சனை என்ன அதை விட முக்கியமான இன்னொரு பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னா, சஹீல் அகமது போகிற அந்த நேரத்தில் அர்ஜுனன் அங்கே இருக்க மாட்டார் அப்படிங்கிறதையும் முத்துராமன் நடராஜ் மூலமாக அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அதுவும் உண்மைதான். அன்னைக்கு சஹீல் அகமது போன அன்றைக்கி அர்ஜுனன் அங்கே இல்லை. இருந்திருந்தாலும் இரவு நேரத்தில் போலீஸ் சீருடையில் தலையில் தொப்பியோடு இருந்துகிட்டு இருந்த சஹீல் அகமதுவை கண்டிப்பாக அர்ஜுனால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை சேர்ந்திருக்கிற நண்பர்கள் போட்டிருக்க மாதிரி தலையில் தொப்பி ஜிப்பா உடையில் தான் போயிருக்காரு. அதனால் அவர் கண்டுபிடிக்க முடியாது. இரவு நேரத்தில் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தில் டார்ச் லைட் அடித்து பார்க்குறதோ அல்லது பகலில் பார்க்குற மாதிரியோ அடையாளப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அந்த அடிப்படையில் தான் போகிறாரு. இவர் போய் வீரப்பன் குழுவை சந்திச்ச அன்றைக்கி அர்ஜுனன் அங்கே இல்லை. அவர் வேறு வேலையாக அர்ஜுனனும் அவருடைய கூட்டாளிகள் சிலரும் வெளியில் போயிடுறாங்க. அந்த அன்னைக்கு சஹீல் அகமது போன அன்னைக்கு அர்ஜுனன் அங்கே இல்லை. இதுக்கு அடுத்தபடியாக என்ன நடக்குங்கிறத நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி காரையன்பேட்டாவில் திருமணம் நடக்குது. அங்கே நீங்கள் வீரப்பன் குழுவினருக்கு விஷம் விட்டு கொடுத்தீங்கனாலும் அல்லது மயக்க மருந்து கொடுத்தீங்கனாலும் அதை நாங்கள் கொடுக்குற ஏதாவது ஒரு உணவுப் பொருளை கலந்து கொடுத்து அவங்களை எல்லாம் மயக்க முடிய வச்சிடறோம். அதுக்கு பிறகு உங்களுக்கு யார் யார் வேணுமோ அவங்கள பிடிச்சிக்கங்க. அல்லது அந்த இடத்துல நீங்கள் பதுங்கி இருந்து வீரப்பன் குழுவினர் மேலே தாக்குதல் நடத்தினாலும் தாக்குதல் நடத்தி கொள்ளுங்க, ஹெலிகாப்டரை போய் குண்டு போடுறதுனாலும் போட்டுங்க, ஆனால் இப்போ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துராமனும் நடராஜும் ராமாபுரம் திரும்பிடுறாங்க. ராமாபுரத்துக்கு வந்து அன்றைக்கி இரவு அவங்களுடைய கடையில் வேலையை பார்த்து முடிக்கிற அந்த நேரத்தில் இரவு ஒரு ஏழே முக்கால் எட்டு மணி அளவில் ராமாபுரம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து முத்துராமன் கடைக்கு ஒரு தலைமை காவலர் வராரு.
எஸ்பி ஹரிகிருஷ்ணா சாஹிபர் வந்திருக்காரு, உடனே உன்னை வந்து பார்க்க சொன்னார் அப்படின்னு முத்துராமன் சொல்கிறாரு. முத்துராமன் இன்னைக்கு காலையில் தானே நம்ம மாதேஸ்வரன் மலையில் பார்த்து பேசிட்டு வந்தோம், இருபத்தஞ்சாந்தேதி தானே இந்த ஆப்ரேஷன் நடக்கிறதா இருக்குது, இன்றைக்கி எதுக்கு திடீர்னு வந்திருக்காரு, சரி எதுக்கும் போய் பார்ப்போம் அப்படிங்கிற சந்தேகத்தில் கடையினுடைய இந்த எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு பக்கத்தில் இருந்த ஒயிட் ஸ்டோர் நடராஜர்கிட்டையும் போய் இந்த மாதிரி எஸ்பி வந்திருக்காரு, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமாபுரம் காவல் நிலையத்துக்கு போகிறாரு. காவல் நிலையத்தினுடைய உள் அறையில் எஸ்பி ஹரிகிருஷ்ணா உட்காந்துட்டு இருக்காரு. அவருடைய கார் டிரைவர் சிவண்ணா மட்டும் பக்கத்தில் இருக்கார். எஸ்பி ஹரிகிருஷ்ணாவுக்கு போய் வணக்கம் சொல்லிட்டு, என்ன சார் இந்த நேரத்தில் திடீர்னு வந்திருக்கீங்கன்னு முத்துராமன் கேட்குறாரு. ஆமாம் முத்துராமா, ஒரு முக்கியமான வேலையை போய் ஆகணும், ஃபோர்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது, நீ வந்து இப்போ வீரப்பன் குழு இருக்கிற இடத்த காட்டு, நம்ம போய் அவனை பிடிச்சிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறாரு. சார் என்ன சார் உங்களுக்கு தலைகளை கட்டு போச்சா? ஒரு நாள் வீரப்பன் குழு இருக்கிற இடத்துல மறுநாள் இருக்க மாட்டாங்க, நம்ம இங்கிருந்து போகிறத அவங்க முன்கூட்டியே அலர்ட் ஆயிடுவாங்க. அதுவும் நாங்கள் நேற்றுக்கு பார்த்துட்டு வந்து இன்றைக்கி அந்த இடத்துல கண்டிப்பாக வீரப்பன் இருக்காரா, இல்லை ஆசராரி குருநாதன் இருக்காரா, இல்லை ரெண்டு பேருமே இல்லையோ அப்படிங்கிறது நமக்கு உறுதியாக தெரியாது. இந்த நேரத்தில் எதுக்கு சார் திடீர்னு போகணும்? இன்னும் ஒரு வாரம் தானே இருக்குது. இன்றைக்கி தேதி பதினேழு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, இருபத்தஞ்சாம் தேதி இன்னொரு ஏழு நாளில் கல்யாணம் நடக்க போகுது. கல்யாணத்தன்னைக்கு நீங்கள் பிடிக்கிறதானே சரியாக இருக்கும், இப்போ எப்படி சார் திடீர்னு வந்து இந்த மாதிரி கூப்பிட்றீங்க, நம்ம போகிறது சரியாக இருக்காது சார் அப்படிங்கிறாரு. ஏய் என்ன முத்துராமா, நீ எனக்கு ஆர்டர் போடுறியா? நான் தான் எஸ்பி, நான் சொல்கிறபடி தான் நீ நடக்கணும், நீ சொல்கிறபடி நான் நடக்க முடியாது, கிளம்ப போகலாம் அப்படிங்கிறாரு. சார் தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் ஒரு ஜில்லாவுக்கு பெரிய போலீஸ் ஆஃபீஸர், நான் ஒத்துக்கிறேன். அது உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு தான் நீங்கள் அதிகாரம் பண்ண முடியும், உத்தரவு போட முடியும். நான் உங்கள்கிட்ட சம்பளம் வாங்கி வேலை செய்யக்கூடிய ஆள் கிடையாது. உங்கள் உத்தரவு என்ன ஒன்றும் கட்டுப்படுத்தாது. வேணால் நீங்கள் போங்க, வீரப்பன் அப்படிங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நான் இந்த நேரத்துக்குலாம் வர முடியாது. திடீர்னு நம்ம எதிர்பாராமல் நம்ம அங்கே போய் அவங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரியாமல் எப்படி சார் போக முடியும், இது ஆவறதில்லை சார் அப்படிங்கிறாரு. ஆனால் ஹரிகிருஷ்ணா ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. கட்டாயம் போகணும், நீங்கள் போய் ஆகணும், என்ன எனக்கே நீ உத்தரவு போட்டியா, கிளம்பியா முன்ன அப்படிங்கிறாரு. சார் இதெல்லாம் இன்னும் வேலைக்கு ஆகாது, எனக்கு வேறு வேலை இருக்குது, நீங்கள் வேணால் போய் வீரப்பனை பிடிங்க, அவன் தம்பியை பிடிங்க, அண்ணனை பிடிங்க, யாரை வேணாலும் பிடிங்க, எனக்கு அது பிரச்சனை இல்லை, நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு ஸ்டேஷன் விட்டு வெளியில் வர்றாரு. எஸ்பி ஹரிகிருஷ்ணாவுடைய கார் டிரைவர் சிவனா மட்டும் முத்துராமா கோச்சிட்டு போகாத, கொஞ்சம் நேரம் நில்லு, சகிலகம் சார் வந்துட்டு இருக்காரு, அதுக்கப்புறம் பேசலாம் இருப்பா அப்படிங்கிறாரு. நீங்கள் வேணால் உங்கள் அதிகாரிக்கு பயந்துக்கிட்டு நின்றுட்டுருங்க, எனக்கு ஒன்றும் நிற்கணுங்கிற அவசியம் கிடையாது, நான் ஒன்றும் அவர்கிட்ட சம்பளம் வாங்குற ஆள் கிடையாது, உங்களுக்கு தான் அவர் அதிகாரி, எனக்கு ஒன்றும் கிடையாது, நான் போகிறேன் அப்படின்ட்டு வந்துடுறாரு. வந்து அவர் கடைக்கு பக்கத்தில் இருந்த ஒயின் ஸ்டோர் நடராஜ்கிட்ட இதை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. பேசிகிட்டு இருக்கும்போதே மாதேஸ்வரன் மலையிலேருந்து ஜீப்பில் வந்த எஸ்ஐ சஹீல் அகமது அவருடைய கடைக்கு முன்னால் வண்டியை நிறுத்துறாரு. முத்துராமன் நடராஜ் ரெண்டு பேருமே ஜீப்புக்கு பக்கத்தில் போகிறாங்க. ஜீப்லேருந்து இறங்கி நின்ன சஹீல் அகமது, என்ன நடந்தது முத்துராமா அப்படின்னு கேட்குறாரு. என்ன சார் இந்த நேரத்தில் திடீர்னு வந்து இன்றைக்கி போய் வீரப்பனை பிடிக்கலாம் வாங்கங்கிறாரு. அவங்க யார் இருக்காங்க, எங்கே இருக்காங்க, என்ன ஒன்றுமே தெரியாது, திடீர்னு எப்படி சார் போக முடியும்? நான் இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தான் நாகநாயக் மூலமாக தகவல் சொல்லிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன், இந்த நேரத்தில் நம்ம எப்படி சார் திடீர்னு போகிறது அப்படின்னு முத்துராமன் சஹீல் அகமது சொல்கிறாரு. உங்கள்கிட்ட சொன்ன மாதிரியா தான் என்கிட்ட சொன்னார். நான் பெரிய அதிகாரியா நீ அதிகாரியா, நான் சொல்கிறத நீ கேட்பியா, நான் நீ சொல்கிறத நான் கேட்கணுமா அப்படின்னு விதண்டாவாதமாக பேசுகிறாரு. இப்போத்த சூழ்நிலையில் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நேராக நம்ம திண்ணலிக்காடு வரைக்கும் போயிட்டு அங்கே போய் அவர் கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணலாம், காட்டை பார்த்துட்டு இந்த இடத்துல எங்கே சார் போய் தேட முடியும், ஆள் இருக்காங்களே இல்லையான்னு சொல்லி நம்ம கூப்பிட்டு வந்துடலாம், திருநெல்லிக்காடு வரைக்கும் போயிட்டு நாகநாயகை பார்த்துட்டு நம்ம வந்துடலாவா அப்படிங்கிறாரு. சார் இது சரியாக வராது, இந்தந்த நேரத்தில் என்ன போய் ஏதாவது எக்கு தப்பாயிட்டா நாங்களே பிரச்சனைகள் மாட்டணும், வேணாம் சார் அப்படிங்கிறாரு. முத்துராமா நீ தயவுசெய்து சூழ்நிலை புரிஞ்சுக்க, அவர் என்னுடைய மேலதிகாரி, அவர் சொல்கிறத நான் கேட்டு தான் ஆகணும். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், வர்ற இருபத்தஞ்சாம் தேதி காரையன்பேட்டாவில் ஆசாரி குருநாதனுக்கும் சாந்தினிக்கும் கல்யாணம் நடக்கிறதா நீ சொல்லியிருக்க, அது உண்மையாகவும் இருக்கலாம். அந்த இருபத்தஞ்சாம் தேதி குறிப்பிட்ட மாதிரி குறிப்பிட்ட நேரத்தில் அந்த இடத்துல கல்யாணம் நடக்குமா அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஒருவேளை காரையன்பேட்டாவில் கல்யாணம் நடக்காமல் வேறு ஏதாவது ஒரு இடத்துல காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு கோயிலோடு அவன் கல்யாணம் பண்ணிடலாம். அப்படி கல்யாணம் பண்ணுற அந்த நிகழ்ச்சிக்கு கூட காரையன்பேட்டாவிலேயே கல்யாணம் நடந்தாலும் கூட ஆசாரி குருநாதன் சாந்தினி கல்யாணத்துக்கு வீரப்பன் குழுவை சேர்ந்தவங்க வருவாங்களா அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. வீரப்பன் குழுவை சேர்ந்த மற்ற சிலர் வந்தாலும் கூட வீரப்பனும் அர்ஜுனனும் வராமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அல்லது இப்போ நம்மளுடைய தொடர்பு வந்து இருக்கிறதையோ அல்லது நம்ம அடிக்கடி நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வர்றதை பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் வீரப்பனுக்கு தெரிஞ்சு நாளைக்கோ நாளை மறுநாளாவோட இந்த காட்டிலிருந்து வேறு காட்டுக்கு அவங்க காணாமல் போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி ஏதாவது நடந்துட்டால் அந்த சிக்கல் எல்லாமே உன் மேலே தான் வரும். நீ தான் வீரப்பனுக்கு தகவல் சொல்லி அவரை இங்கேருந்து அனுப்பி விட்டேன்னு காவல்துறை அதிகாரிகள்லாம் சந்தேகப்படுவாங்க. என்ன மாதிரி இருக்கிற சாதாரண நிலை அதிகாரிகள் ஒருத்தர் மேலே நம்பிக்கை வச்சா அந்த நம்பிக்கை தொடர்ந்து போயிட்டுருக்கும். ஆனால் உயர் அதிகாரிகள் எந்த நேரத்துக்கு எப்படி பேசுவாங்கன்னு சொல்ல முடியாது. நாளைக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு தவறான நிகழ்வு நடந்து வீரப்பன் குழு இந்த இடத்துட்டு போயிட்டுனா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீயும் நடராஜன் தான் காரணம் அப்படின்னு உங்கள் ரெண்டு பேரையும் பிடிச்சி உள்ளே போட்டுருவார். பெரிய சிக்கலாயிரும். போலீஸ் அதிகாரிகள் எப்பவும் ஒரே மாதிரி ஒரு நேரத்தில் இருக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க, சந்தர்ப்பத்துக்கு தக்கபடி பேசுவாங்க. அதை பற்றி உனக்கு முழுமையாக தெரியாது, எனக்கு முழுமையாக தெரியும், அதனால தான் நான் சொல்கிறேன், தயவுசெய்து வா போயிட்டு வரலாம் அப்படிங்கிறாரு. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு பக்கத்தில் இருந்த ஒயின் ஸ்டோர் நடராஜுக்கு வயிற்றுல புளியாக கரைச்சிருச்சு. முத்துராமா இது ஒன்றும் ஆகிறதில்ல, நான் ஏதோ தப்பாக நினச்சிட்டேன், நம்மளாம் வாழ்க்கையில் பெரிய ஆளாக வந்துடலாம், போலீஸ் நம்மளை மதிக்கும், நம்ம சொல்கிறபடியெல்லாம் போலீஸ் கேட்பாங்க, போலீஸ் கொஞ்சம் புத்திசாலியாக தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சி தப்பாக போச்சு. நம்ம ரெண்டு பேரும் நிச்சயமாக வெளியிலேருந்து நம்ம பெரிய ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக எப்படி வீரப்பன் கேஸில் நம்மளும் கொஞ்ச நாள் உள்ளே போய்த்தாகணும் போல இருக்குது, சூழ்நிலை தலைகீழாக மாறிட்டு இருக்குது, என்ன செய்யறது, வீரப்பனை பிடிச்சாலோ பிடிக்காமல் போனாலோ இந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆனால் ஃபெயிலியர் ஆனாலோ நமக்கு பிரச்சனை வேணாம், நம்ம சார் சொல்கிற மாதிரி இப்போ திருநெல்லிக்காடு வரைக்கும் போயிட்டு வந்துடலாவா அப்படிங்கிறாரு. வேண்டா வெறுப்பா முத்துராமனும் சரி சார் நீங்கள் ஸ்டேஷனுக்கு போங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆளுக்கு கொஞ்சம் அப்படியே கட்டிங் போட்டு அங்கேருந்து கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. கிட்டத்தட்ட இரவு ஒன்பதரை மணிக்கு மேலே ஆகிட்டுது. ராமாபுரம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எஸ்பி ஹரிகிருஷ்ணாவுடைய கார் கிளம்புது. கார் டிரைவர் சீட்டில் டிரைவர் சிவண்ணா தான் வண்டி ஓட்டுறாரு. அவருக்கு பக்கத்தில் முத்துராமனும் நடராஜும் முன்பக்கம் அந்த மூணு பேர் உட்கார இருக்கையில் உட்காந்துக்கிறாங்க. பின்னால் சீட்டில் ஹரிகிருஷ்ணா, எஸ்ஐ சஹீல் அகமது, கூடவே ராமாபுரம் காவல் நிலையத்தினுடைய உதவி ஆய்வாளர் ராச்சையா அப்படிங்கிற ஒருத்தரும் போடுறாரு. ஆறு பேரும் திண்ணடி நோக்கி போயிட்டுருக்காங்க. இரவு நேரம் அமைதியான அந்த சூழலில் காட்டில் வெடிச்சிருக்கிற அந்த மல்லிப்பூவினுடைய வாசல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. ரோட்டில் குறுக்க இருக்க எலி பெருச்சாளி எல்லாம் காடுகளுக்குள்ள ஓடிட்டு இருக்குது.
அமைதியாக எல்லாம் தூங்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் திண்ணலிக்கு போய் சேர்றாங்க. ஊருக்கு கொஞ்சம் முன்னாலேயே காரை நிறுத்திட்டு அங்கிருந்து முத்துராமனும் எஸ்ஐ சஹீல் அகமது ரெண்டு பேர் மட்டும் நாகநாயக் வீட்டுக்கு போகிறாங்க. நாகநாயக் வீட்டில் தான் இருக்கார். அவர் நல்லா தூங்கிட்டு இருந்தவரை எழுப்பி கூட்டிகிட்டு வர்றாங்க. ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னே அர்ஜுனன் உள்ளிட்ட ஒரு நாலஞ்சு பேர் வெளியில் போயிட்டாங்க. வீரப்பன் குழுவும் நேற்றைக்கோ அல்லது முந்தா நேற்றுக்கு நைட்டோ இங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்போ ஆசாரி குருநாதன் தான் அங்கே இருக்காப்புல, வேறு யாரும் இல்லை. இந்த நேரத்தில் போய் நம்ம என்ன சார் செய்கிறது? அதுவும் நான் பார்த்துட்டு வந்த இடத்துல இருக்கான்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் இடம் மாறி கூட போயிருக்கலாம். எப்பவுமே வீரப்பன் குழுவினர் அவங்க கூட இருந்துட்டு யாராவது வெளியில் வரும்போது அவங்க உடனே இடத்த மாற்றி போயிடுவாங்க. இப்போ அந்த இடத்துல இருக்காங்களான்னு தெரியல. நான் நேற்றுக்கு பார்த்துட்டு வந்த இடத்துல ஆசாரி குருநாதன் இருக்கிறான் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த நேரத்தில் போகிறது நமக்கு சரியாக இருக்காது சார் அப்படின்னு நாகநாயக்கு சொல்கிறாரு. எஸ்ஐ சஹீல் அகமது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், வா நம்ம அந்த இடத்துல போய் நின்று கூப்பிட்டு பார்ப்போம், பதில் வந்தால் பார்ப்போம், இல்லைன்னா நம்ம திரும்பி வந்துடுவோம், சாஹிப்பரை கன்வின்ஸ் பண்ணி நான் கூட்டிகிட்டு போயிடுறேன், இப்போ இருக்கிற சூழலில் இதை தவிர வேறு வழி இல்லைவா அப்படின்னு சொல்கிறாரு. அங்கிருந்து நாகநாயக்கும் கிளம்பி வர்றாரு. அந்த திண்ணலியை கடந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் அவங்க ஏற்கனவே சந்தித்த அந்த இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு போயிட்டு நாகநாயக் எல்லாரையும் கார் ரோ ரோட்டோரமாக நிற்க வச்சுட்டு இவர் மட்டும் இறங்கி காட்டுக்குள்ளே போய் கூப்பிட்றாரு. வழக்கமாக ஒரு மூணு முறை நாலு முறை சிக்னல் கொடுத்து உள்ளேருந்து எல்லா விதமான தரவுகளையும் பார்த்து வேறு யார் வந்திருக்காங்க என்னன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வெளியில் வரக்கூடிய குருநாதன் அன்னைக்கு நாகநாயக் கொடுத்த மொதல் சிக்னலுக்கு உள்ளேருந்து பதில் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் நாகநாயக் வந்து பார்க்குறாரு. பார்த்ததுக்கப்புறம் நாகநாயக் கூட போயிருந்த சஹீல் அகமதும் முத்துராமனும் இந்த மாதிரி எங்கள் முதலாளி வந்திருக்காங்க, பாம்பேலேருந்து எங்கள் அண்ணன் ஒரு திருமணத்துக்காக வந்தார், நான் இந்த மாதிரி கன் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே ஏகே நாற்பத்தேழு துப்பாக்கி ஒன்றை கொண்டு வந்திருக்காரு, நான் அதை காட்டிட்டு ரேட்டை பேசிட்டு நான் இங்கேருந்து கிளம்பி போயிடுறேன், அதுக்கப்புறம் எப்போ துப்பாக்கி வேணும்னு சொல்கிறாங்களோ அப்போ நான் கொடுத்து அனுப்புகிறேன்னு சொன்னார். எனக்கு துப்பாக்கி பற்றி அடிப்படை விவரங்கள் தான் தெரியுமே தவிர அதனுடைய ஒவ்வொரு பகுதியும் எப்படி செயல்படும் என்னங்கிறதுலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. அதனால தான் நான் அண்ணனை கூட்டிகிட்டு வந்துட்டேன். கொள்ளைகால் வரைக்கும் ஒரு திருமணம், நான் திருமணத்துக்கு வந்துட்டு சரி இங்கே வந்துட்டு போகலான்னு வந்திருக்கேன், நீங்கள் அண்ணன் இருந்தாருன்னா கூப்பிட்டு வாங்க பார்த்துடலாம் அப்படிங்கிறாரு. ஆசாரி குருநாதன் சொல்கிறாரு, நேற்றுக்கே அண்ணன் இங்கேருந்து கிளம்பி போயிட்டார், இன்னும் வர்றதுக்கு ஒரு நாலஞ்சு நாள் ஆயிரும், வந்ததுக்கு பிறகு நான் தகவல் அனுப்புகிறேன், அதுக்கு பிறகு வாங்க நம்ம பேசிக்கலாம் அப்படிங்கிறாரு. ஏங்க இது என்ன ஒரு பெரிய விஷயமா, துப்பாக்கியினுடைய மாடல் ஒரிஜினலாக என்ன என்னங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அண்ணன்கிட்ட சொல்லுங்கள். அண்ணன் என்றைக்கு வேணுங்கிறாரோ தந்தத்தை எல்லாம் நீங்கள் எடுத்து வந்து வைங்க, அன்னைக்கு வந்து நான் தந்தத்தை வாங்கிக்கிறேன், அப்பயே கையோட துப்பாக்கி ரெண்டையும் உங்களுக்கு தேவையான தோட்டாவையும் கொண்டு வந்து நான் கொடுத்துட்டு எவ்வளோ பணம் கழித்து தர வேண்டியது இருக்கோ அதை நான் கொடுத்துட்டு போயிடுறேன், இது என்ன பிரச்சனை வாங்க அப்படிங்கிறாரு. ஐயோ அப்படியே ஐயோ நான்லாம் காட்டை விட்டு வெளியே வர மாட்டேன், அண்ணன் சொல்லாமல் நான் யாரையுமே பார்க்க மாட்டேன், இப்போ வெளியூர்லேருந்து வந்துட்டதா சொல்லி சொல்கிறதுனால உங்கள் அண்ணனை பார்க்க நான் வர்றேன், ஆனால் நான் ரோட்டு பக்கம் வரமாட்டேன், உங்கள் அண்ணன் தான் காட்டுக்குள்ளே வரணும், அவர் இங்கே வர சொல்லுங்கள் அப்படின்னு குருநாதன் சொல்கிறாப்புல. பக்கத்தில் தான் சாந்தினி இருக்காங்க. ரெண்டு பேரும் இதை பேசிகிட்டு இருக்கும்போது மீண்டும் சகிலகன் சொல்கிறாரு, எங்கள் அண்ணன் நகரத்தில் வாழ்ந்தவர், முழுக்க விமானத்தில் பயணம் பண்ணிட்டு வெளிநாடுகளெல்லாம் போயிட்டு வரக்கூடியவர், காடும் காட்டை பற்றிய சூழலும் தெரியாது, அவர் ரோட்டிலிருந்து பத்து எட்டி நடக்கிறக்குள்ளேயே ரெண்டு தடவை தட்டி விட்டு விழுகிறாரு, அந்தளவுக்கு அவர் காட்டை பற்றிய அனுபவம் இல்லாமல் இருக்குது, இந்த இருட்டு நேரத்தில் அவரால் இங்கே வர முடியாது, வாங்க நாங்கள் தான் பக்கத்தில் வரோம்னா இந்த ரோட்டில் இந்த நேரத்தில் யார் வரப்போகிறா, பகல் நேரத்துலேயே ப மக்கள் நடமாட்டம் இல்லாத அந்த ரோட்டில் இரவில் யார் வர போகிறாங்க, நீங்கள் வாங்க, காருக்கு பக்கத்தில் உட்காந்து பேசுங்க, நாங்கள் வெளியில் பாதுகாப்பாக இருக்கோம், பேசி முடித்து நீங்கள் துப்பாக்கியை பார்த்துட்டு வந்துருங்க. அதுவும் இல்லாமல் துப்பாக்கியை இந்த இருட்டுக்குள்ளே நீங்கள் பார்த்து எந்த பகுதி என்ன எப்படி போடுறது எதுவுமே தெரியாது. கார் லைட் வெளிச்சத்தில் அண்ணன் எல்லாத்தையுமே உங்களுக்கு எப்படி செய்யணும் எப்படி போடணும் இதெல்லாம் செஞ்சு காட்டுவார், நீங்கள் பார்த்துடலாம் வாங்க அப்படின்ட்டு சகில் அகமது ரொம்ப கட்டாயப்படுத்தி வற்புறுத்துறாரு. முத்துராமன் ஆசாரி குருநாதனை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுறாரு. வாங்கண்ணா, உங்களுக்கு வாங்கவே முடியாத அளவுக்கு பெரிய துப்பாக்கி பக்கம் இங்கே காரில் வந்து வச்சுருக்காங்க, நீங்கள் வந்து பார்க்கலன்னு சொன்னால் என்ன அர்த்தம், வாங்க போகலாம் அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாரு. ஆசாரி குருநாதன் சாந்தினி ரெண்டு பேரும் ரோட்டுக்கு வந்துடுறாங்க. ரோட்டுக்கு வந்தோடனே காருக்குள்ளே உட்காந்து ஹரிகிருஷ்ணா கிட்ட, சார் குருநாதன் வந்திருக்காரு அப்படின்னு முத்துராமன் சொல்கிறாரு. சகில் அகமதும் சார் உங்கள் கண்ணை காட்டுங்க சார் அப்படிங்கிறாரு. ஆசாரி குருநாதன் காரை பக்கத்தில் போய் எட்டி பார்க்குறாரு. கார் கதவை திறந்து விட்டு நடு சீட்டில் சீட்டினுடைய மையப்பகுதியில் உட்கார்ந்த ஹரிகிருஷ்ணா வலது பக்கமாக உள்ளே தள்ளி உட்காந்துட்டு கை காட்டுறாரு உள்ளே வாங்கன்ட்டு. ஆசாரி குருநாதன் அப்படியே கொஞ்சம் தடுமாற்றத்தோடு அந்த இடத்துல நிற்கிறாரு. இதை பார்த்துட்டு ஹரிகிருஷ்ணா உடனடியாக முன்பக்க சீட்டினுடைய பின்பக்கம் இருந்த ஒரு உரையில் கையை விட்டு உள்ளேருந்து ஒரு ஏகே நாற்பத்தேழு துப்பாக்கி தூக்குறாரு. அந்த துப்பாக்கியினுடைய அந்த பளபளக்கக்கூடிய அந்த தோற்றம் காரினுடைய உள்ளே எரிஞ்சிக்கிட்டு இருந்த அந்த லைட் வெளிச்சத்தில் பிரம்மாண்டமாக ரொம்ப பரவசமாக தெரியுது. இதை பார்த்த குருநாதன் தன்னுடைய துப்பாக்கியை தோலிருந்து கீழே இறங்கி கையில் பிடிச்சிட்டு காருக்குள்ளே எட்டி பார்க்குறாரு. சஹீலா வந்து அப்படியே அவர் உள்ளே பிடிச்சி தள்ளி விடுறாரு. கார் சீட்டுக்குள்ளே குருநாதன் உட்காந்துடுறாரு. உட்கார்ந்ததுக்கப்புறம் எஸ்பி ஹரிகிருஷ்ணா தன்னுடைய மடி மேலே தூக்கி வச்ச அந்த துப்பாக்கியை, இதுதான் மேகசின் அப்படின்னு அந்த மேகசினை திறக்கிறாரு. திறந்த உடனே உள்ளேருந்து ஒரு முப்பது நாற்பது தோட்டாக்களோடு அந்த மேகசின் தனியாக வருது. அதை ஆசாரி குருநாதன் கிட்ட கொடுத்துறாரு. குருநாதன் அதை எப்படி போடுறது என்னங்கிறத பற்றிலாம் பார்க்குறாரு, கேட்குறாரு. இவரும் ஹரிகிருஷ்ணாவும் சொல்கிறாரு. இதில் இன்னொரு சிக்கல் என்ன பார்த்தீங்கன்னா, ஆசாரி குருநாதனுக்கு தமிழ் தவிர வேறு மொழி தெரியாது. எஸ்பி ஹரிகிருஷ்ணாவுக்கு கன்னடமும் ஆங்கிலமும் தவிர வேறு தமிழ் தெரியாது. சஹீல் அகமதுக்கு உருதும் ஹிந்தி ஆங்கிலம் கன்னடம்லாம் தெரியும், ஆனால் தமிழ் தெரியாது. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில மொழிபெயர்ப்பாளராக இந்த தொடரினுடைய முழு பகுதியிலையுமே முத்துராமன் தான் இருக்கார். அதனால் முத்துராமன் காரினுடைய முன்பக்க சீட்டில் டிரைவர் சிவானா உட்காந்துருந்த இடத்துக்கு பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறாரு. ஆசாரி குருநாதனுடைய காதலி சாந்தினியும் நடராஜும் ரோட்டோரமாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க. ஆசாரி குருநாதன் துப்பாக்கியினுடைய ஒவ்வொரு பகுதியாக வியப்போடு வாங்கி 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 அதை பார்த்துட்டு இருக்கிற அந்த நேரத்தில் சஹீல் அகமதும் ஆசாரி குருநாதனை கொஞ்சம் உள்ள தள்ளி உட்கார வச்சுட்டு சீட்டினுடைய நுனியில் உட்காந்துக்கிறாரு. ஒரு பக்கம் சஹீல் அகமது, இன்னொரு பக்கம் எஸ்பி ஹரிகிருஷ்ணா, முன்னால் டிரைவர் சிவண்ணா இருக்கார், ராச்சையா பக்கத்துலேயே நின்றுட்டுருக்காரு. இந்த சூழலில் கிட்டத்தட்ட கைதியாகப்பட்ட ஒரு சூழலில் தான் குருநாதன் உட்காந்துட்டுருக்காரு. ஏகே நாற்பத்தி ஏழு துப்பாக்கியினுடைய அனைத்து பாகங்களையும் கழட்டி கழட்டி குருநாதன்கிட்ட கொடுக்குறாரு. குருநாதன் அதை ஒன்றையும் பார்த்துட்டு திரும்ப கொடுக்கும்போது அதை வாங்கி முன்னால் சீட்டில் உட்காந்துருந்த எஸ்ஐ ராச்சையாட்ட கொடுத்துட்றாரு. ராச்சையா அவனுடைய எல்லா பாகங்களையும் வாங்கி அவர் சீட்டுக்கு பக்கத்தில் வச்சுக்கிறாரு. எல்லா துப்பாக்கியினுடைய பாகங்களும் குருநாதன் கைக்கு போய் ராச்சையா கைக்கு போனதுக்கு பிறகு ஆசாரி குருநாதங்கிட்ட இந்த துப்பாக்கியினுடைய விலை ரெண்டு லட்ச ரூபா அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேரும் பேரம் பேசுகிறாங்க. பேரத்தினுடைய முடிவில் ஒரு துப்பாக்கி ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா அப்படிங்கிற மேலையில் ரெண்டு துப்பாக்கி கொடுத்துடணும். இதுக்கு பயன்படுத்தக்கூடிய தோட்டாக்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடணும். இந்த ரெண்டு துப்பாக்கியும் தோட்டாவுக்கும் போன தொகையை எடுத்துக்கிட்டு மீதி பணத்தை எனக்கு கொடுத்தா போதும், எங்கள் கிட்ட இப்போ ஒரு முந்நூறு கிலோ யானை தந்து இருக்குது அப்படின்னு குருநாதன் சொல்கிறாரு. யானை தந்த வியாபாரியாக இருக்கிற சஹீல் அகமது தந்தத்தினுடைய விலையை பேசி ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், நாலாயிரம்னு போய் கடைசியாக ஒரு கிலோ நாலாயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிற ரேட்டில் எவ்வளோ தந்திருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம். தந்தத்தை எடுத்து போகிறதுக்கு ஒரு லாரியும் கார்லேயும் நாங்கள் வந்துடுறோம். வரும்போது நீங்கள் தந்தத்தெல்லாம் எடுத்தாந்து இங்கே வச்சுருங்க, இரவு மாற்றிக்குவோம், துப்பாக்கி தோட்டாவையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் பேசி முடிச்சிடுறாங்க. பேரம் முடிஞ்சு கடைசியாக என்றைக்கு வரலாம் அப்படிங்கிறத பேசும்போது ஆசாரி குருநாதன் கையில் வச்சுருந்த டபுள் பேரல் துப்பாக்கியை அப்படியே தொட்டு பார்க்குறாரு ஹரிகிருஷ்ணா. குருநாதன் கொஞ்சம் அந்த துப்பாக்கி அவர் பக்கம் திருப்பி கொடுக்கவும், இந்த துப்பாக்கி என்னுடைய கம்பெனி என்ன, எந்த க காலத்துக்கு முன்னே வாங்கினது, இதில் என்னென்ன மாதிரியான விலங்குகளை எல்லாம் அடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி விசாரிக்கிறாரு. விசாரிச்சுக்கிட்டு அந்த துப்பாக்கியை தூக்கி மேலே பைப்பை பார்க்குறாரு. பைப் வந்து பயன்படுத்தப்பட்டு சரியாக உள்ளே சுத்தம் பண்ணாமல் இருக்குது. அந்த பைப் பார்த்துட்டு இதுக்கு நாங்கள் ஒரு ப்ரெஷ் தரேன், இந்த ப்ரெஷ்ஷை போட்டு ஆயில் போட்டு தேய்ச்சிங்கன்னா சுத்தமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து தோட்டாவை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த துப்பாக்கியையும் முன்னால் இருந்த சீட்டினுடைய முன்பக்கம் உட்காந்துருந்தால் முத்துராமன்ட்ட கொடுக்குறாரு. முத்துராமன் அந்த துப்பாக்கி வாங்கிக்கிறாரு. சரி, நம்ம அடுத்த முறை சந்திப்போம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு கிளம்புற அந்த நேரத்திலேயே எஸ்பி ஹரிகிருஷ்ணா தன்னுடைய வலது பக்க இடுப்பு பகுதியில் கையை விடுறாரு. உள்ளேருந்து ஒரு பிஸ்டல் எடுக்கிறாரு. பிஸ்டலை தூக்கி நேராக குருநாதனுடைய தலையில் வைக்கிறாரு. அதே நேரத்தில் அதை விட வேகமாக தன்னுடைய துப்பாக்கி எடுத்த சகில் அகமதும் இடது பக்கம் குருநாதனுடைய தலையில் துப்பாக்கி வச்சுக்கிறாரு. இடது பக்க கையை குருநாதனுடைய கையை சகில் அகமது பிடிச்சிக்கிறாரு. வலது பக்க கையை ஹரிகிருஷ்ணா பிடிச்சிக்கிறாரு. ரெண்டு போலீஸ் அதிகாரிக்கு நடுவில் குருநாதன் சிறை வைக்கப்படுறாரு. ஐயோ அம்மா, அண்ணன் சொல்ல சொல்ல கேட்காம நான் இங்கேருந்து சிக்கிட்டேனே, நான் போலீஸ்கிட்ட சிக்கிட்டேனே, என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்க அப்படின்னு க குருநாதன் கதறாரு. வாய்ப்பில்லை. முன்பக்கம் டிரைவர் சீட்டு கீழே இருந்த லீடிங் செயினை எடுத்து, கைவிலங்கோடு கூடிய லீடிங் செயினை எடுத்து சிவண்ணா ராச்சையாட்ட கொடுக்குறாரு. ராச்சையா ஆசாரி குருநாதனுடைய கையை பின்னால் திருப்பி காரை விட்டு கீழே இறக்கி விலங்க போட்டுறாரு. காலில் ரெண்டு கால்லையும் சிவண்ணாவும் ராச்சையாவும் லீடிங் செயினை போட்டுறாங்க. உடனடியாக குருநாதனுடைய வாயை கட்டுற முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கடையில் சகில் அகமது அந்த வழக்கமான போலீஸ் பணியில் ஒரு நாலு குத்து வச்சோடனே ஆசாரி குருநாதன் பேசுகிறத நிறுத்திடுறாரு. வீரப்பனை பிடிக்கலாம் அப்படின்னு வந்திருந்த அவங்களுடைய திட்டத்தில் ஆசாரி குருநாதன் மட்டும்தான் மாட்டுறாரு. அதுக்கு அடுத்தபடியாக பலகட்ட விசாரணைக்கு பிறகு ஆசாரி குருநாதன் சுட்டுக் கொல்லப்படுறாரு. எப்போ, எங்கே, எதனால், எந்த இடத்துல ஆசாரி குருநாதன் சுட்டுக் கொல்லப்பட்டார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.